மாமியார் கிட்ட எங்களுக்கு பிரச்சனை வந்தா அவங்க கிட்ட போய் சொல்லணுமா? அது ஏன் எப்பவுமே சின்னவங்க வந்து புரிஞ்சு அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்? பெரியவங்க தானே, அவங்களும் வந்து சின்னவங்களை பார்த்து வளர்த்தவங்க தானே, அது ஏன் அவங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க?
பாய்ஸ்க்கு வந்து எப்படி வந்து அம்மாவையும் ஒய்ஃபையும் ஹேண்டில் பண்ணணுன்றதே தெரியல சார்.
ஐயோ சார், நான் இப்ப சொல்றேன், எங்க அம்மாக்கு கம்ஃபர்ட்ன்ற வார்த்தையே தெரியாது சார். சின்னவங்க தான் இது பண்ண. ஏன் நீங்க போக மாட்டீங்களா பெரியவங்கள்ட்ட? உங்க அம்மா நான் மட்டும் மதிக்கிறீங்கல்ல, அப்ப எங்க அம்மா நான் மதிக்க மாட்டீங்களா?
நாங்க உங்க வீட்டுக்கு வரேன்னா எங்களுக்கு நீங்க அந்த நம்பிக்கையை கொடுக்கணும்.
நீங்க டேட் லிட்டில் பிரின்சஸ், நாங்க மாம் little prince.
Yeah, I got your point. Correct தான். இது வந்துட்டு
எங்களுக்கு அம்மா தான், எங்களுக்கு அம்மா தான் ஃபர்ஸ்ட். அம்மா வந்து நாங்கள் ஹியூமன் பீயிங்காக பார்க்கல, ஒரு கடவுளாக பார்க்குறோம்.
நாங்க வேண்டான்னு சொல்லல, நாங்க பிரிஞ்சு வாங்கன்னு சொல்லல, வேண்டான்னு சொல்லல, பிரிஞ்சு வாங்கன்னு சொல்லல.
அப்போ நீங்கள் மட்டும் எதுக்கு உங்க அம்மா கிட்ட எல்லாமே சொல்றீங்க போயிட்டு? நாங்கள் பண்ணுறதுலாம் அம்மாட்ட
நாங்க அம்மாவை விட்டு கொடுங்கன்னு கேட்கல,
சார், இப்போ உங்க அம்மாவை வந்து உங்க ஒய்ஃப் வந்து
பேசாதீங்க. அம்மாட்ட எவ்வளோ நேரம் கால் பேசுறீங்க, அம்மா இவர் இப்படி
புரிய வைங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
வேணான்னு சொல்லல சார்.
பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாருன்னு. நாங்கள் மட்டும் அம்மாட்ட ஷேர் பண்ண, நீங்கள் மட்டும் அம்மாட்ட எல்லாம் ஷேர் பண்ணுவீங்க போயிட்டு.
நாங்க எங்க ஃபேமிலியே விட்டு வரோம் சார் உங்களை நம்பி, புரியுதுங்களா?
நாங்க ஃபேமிலியை விட்டு வரத்துக்கும் உங்க அம்மாவை புரிய வைங்கன்னு சொல்றதுக்கும் நிறைய
என் ஃபேமிலி, அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி எல்லாரையும் விட்டு
நீங்கள் ஃபேமிலி விட்டு
வித்தியாசங்கள் இருக்கு.
வரோம்.
வரல, நீங்கள் ஃபேமிலி விட்டு உங்கள் ஒரிஜினல் ஃபேமிலியில் வரீங்க.
ஃபேமிலியை விட்டு நீங்க உங்க ஃபேமிலியை விட்டு வர முடியுமா?
இதுதான் உங்கள் ஃபேமிலி.
நான் கேக்குறேன், நீங்க உங்க ஃபேமிலியை விட்டு வர முடியுமா?
எவ்வளோ நாள் வந்து நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தீங்க.
நான் என் ஃபேமிலி மொத்தத்தையும் விட்டு உங்க கூட வரேன்.
உங்கள் ஹஸ்பண்ட் கூட கல்யாணம் பண்ணும்போது நீங்கள் ஒரு வீட்டுக்கு வரீங்களே, அதுதான் உண்மையான வீடு.
அப்ப ஒரு நிமிஷம் இருங்க.
சமநிலையில இருந்தா படிக்கட்டு கிடையாது. படிக்கட்டுன்னா ஏற்றம் இருக்கும், இறக்கம் இருக்கும். பையன் ஒருத்தன் அப்படி இருக்கான் அப்படின்னா பொண்ணு ஒருத்தங்க இப்படி இருப்பாங்க. அதுக்காக பாயிண்ட் பண்ணி பாயிண்ட் பண்ணி நான் இப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன். அப்ப நீங்க எல்லாமே என்ன பண்ணீங்கன்னா எதிர்பார்த்து தானே பண்ணிருக்கீங்க. நான் ஒரு உமன்ஸ் டேக்கு ஒரு சாங் பண்ணியிருந்தேன் சார். அந்த சாங்கை ஒரு முக்கியமான ஒரு சமூக ஆர்வலருக்கு அனுப்புறேன். நீங்கெல்லாம் வந்து எங்க மேலாம் ஒன்றும் இது பண்ண வேண்டாமே. நான் என்ன சொல்றேன், உங்களை நான் எதுவுமே சொல்லல. எதிர்பார்ப்பின்றி உயிர் கொடுத்தாய் தாயாக, உருகும் உள்ளம் கொடுத்தாய் தங்கையாக, அழகான உணர்வினை கொடுத்தாய் தோழியாக, அழியா ஞாபகங்களை கொடுத்தாய் காதலியாக, உன்னையே கொடுத்தாய் மனைவியாக, புது உயிர் கொடுத்தாய் மகளாக, என்ன தவம் செய்தேனோ உனக்கு நிகரான எதிர்பாலினமாக படைக்கப்பட்டதற்குன்னு சொன்னேன் சார். இதுக்கு அவங்க சொல்றாங்க, நீங்க எதுக்கு எங்க மேலாம் சிம்பத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டாங்க சார்.
அதுக்கு ஏன் அவங்க டென்ஷன் ஆறாங்க தெரியுமா? நீங்க என்ன க்ளோரிஃபை பண்றீங்களா, அது உங்களுக்கு பிடிக்கல. இருங்க நான் சொல்லி முடிச்சிடுறேன், ஏன்னா நான் லிசன் பண்ண உங்களை, ஓகேவா? என்னன்னா நீங்க இவ தாய் என்னை ஈன்றெடுத்து பெத்தா ரத்த அப்படிலாம் வேண்டாம்.
மேடம் முதல்ல நான் ஒன்னேன்னு சொல்றேன் கேளுங்க. இந்த வார்த்தையை தான் எல்லாருமே இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்னா எப்படி மேடம் தெரியும்? அம்மா என்ன சாதாரணமா மேடம்? என் மனைவியோட நான் இருந்து 15 நாள் ஐசியூல அவ இருக்கும்போது என் பையன் நல்லபடியா வந்துருவானா, என் பொண்டாட்டி உயிரோட வந்துருவான் நின்று பார்த்தேன் பாருங்க. அப்பந்தான் தெரிஞ்சுது என் பையனுக்கு அவ அம்மா, எனக்கு அவ பொண்டாட்டி, அப்ப எங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா அப்படின்ட்டு அந்த மொமெண்ட் நான் ரியலைஸ் பண்ணிருக்கேன். உங்களுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். 10 மாசம் சுமந்து நீங்க பிள்ளை பேருக்கு மதிப்பு கொடுக்குறேன். நீங்க என்ன மேடம் எதுக்கு எடுத்தாலும் நீங்க எங்களை குளோரிஃபை பண்ண வேண்டாம், I don't know this, I don't want this அப்படின்னு சொன்னா what is this?
நீங்க இந்த எமோஷனை ஒரு 50% உங்க ஒய்ஃப்ட்ட காட்டலாம்.
இல்லை, எனக்கு நீங்கள் பேசின ரெண்டு பாயிண்டில் எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் சொன்னது ஒன்று, தம்பி சொன்னது ஒன்று. நீங்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் பேசும்போது சொன்னீங்க, அதாவது வந்து நாங்கள் வாழ்க்கை கொடுக்குறோன்னு. அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னா, நீங்கள் இருக்கிறதெல்லாம் அந்த வீடு இல்லை, இதுதான் உங்கள் வீடு அப்படின்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா? எல்லாரும் கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது ஒரு பெண் கணவனை நம்ம ஏற்றுக்கிட்டு வரும்போது அவள் வீடுன்னு தான் ஏற்றுக்கிட்டு வரா, அதுதான் உன் வீடு அப்படின்னு சொல்றது இருக்குல்ல.
இந்த ஜென்ரேஷன்ல அவங்க நம்ம வீட்டுக்கு வராங்கன்ற பாயிண்டே கிடையாது சார்.
அப்போ ஏன் அதை அட்ரஸ் பண்ணுறீங்க?
நீ உன் வீட்டுக்கு வா, நான் என் வீட்டை விட்டு வெளியே வரேன், தனியா இன்னொரு வீட்டில் இருப்போம், அதுதான் நம்ம வீடு.
கரெக்டு. நீங்கள் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க அப்போ தனியாக இருக்கு,
இது உங்க அப்பா அம்மா வீடு, இது எங்க அப்பா அம்மா வீடு. இப்போவும் தனி வீட்டில் இருந்தாலும் உன் வீட்டுக்கு போகலாம், என் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு தான் வருமே தவிர்த்து நம்ம வீட்டுக்கு போகலான்ட்டுலாம் யாரும் சொல்றது இல்லை.
அது என் வீடு, இது வந்து உன் வீடு, நாம இருக்கிறது நம்ம வீடுன்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. நீ வர்றதுதான் உன் வீடு அப்படின்னு ஒரு ஆட்டிடியூட்ல நம்ம சொல்றது இருக்குல்ல. அங்கேயுமே ஒரு இடத்துல நம்ம என்ன கட்டமைக்க விரும்புகிறோன்னா, வாழ வந்தவ இருக்கிற வீடு தான் உன் வீடு அப்படின்னு சொல்லும் போதே அங்கே ஒரு ஆணாதிக்க சிந்தனை, ஒரு ஆண் வந்து தான் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து பேசுறதாக நான் பார்க்குறேன். அதை தவிர்த்துக்கணுங்கிறதுக்காக தான் நான் சொன்னேன்.